Good morning friends. இது கருவேப்பிலை செடி, அதாவது கருவேப்பிலை செடி. அக்ரி எயிட்டி டூவும் நானோடெக்கும் கொடுத்துருக்குறோம். அக்ரி எயிட்டி டூ நானோடெக்கும் கொடுத்தோம். கொடுத்து இப்போ இருபது இருபத்தஞ்சி நாள் ஆகுது. இது அக்ரி எயிட்டி டூ நானோடெக்கும் கொடுக்காது, இந்த செடி வந்து கொடுக்காதது. இது சின்னதாகவே இருக்குது. இது பாருங்கள், ஹைட்டாக இருக்குது பாருங்கள், நல்லா ஹைட்டு. நான் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக வச்சுக்கிட்டு வரோம். இவ்வளோ ஹைட்டு பார்த்ததில்ல. ஒரு கிளையில் நல்லா லென்த்தியாக பார்த்தது கிடையாது. நம்மளோட அக்ரி ப்ராடக்ட் கொடுத்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ லென்த்தியாக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கிளையாக அங்கங்கே பக்கத்தில் இருக்குது. நான் இப்போ விரலை வச்சு காட்டுறது எல்லாமே ஹைட்டு, இவ்வளோ ஹைட்டு இருக்குங்கிறதுக்கு விரலை வச்சு காட்டுறோம். பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஹைட்டு வந்திருக்குது. அக்ரி எயிட்டி டூ கொடுத்ததுக்கப்புறம் எயிட்டி டூவும் நானோடெக்கும் இது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடலைக்காட்டுக்கு அடிச்சுட்டு மீதி இருந்ததை இதுக்கு ஸ்ப்ரேயர் பண்ணிவிட்டோம். அக்ரி எயிட்டி டூ நானோடெக்கும் ஹியூமிக்கு இதெல்லாம் பாருங்கள், நல்லா வளர்த்தியாக வந்திருக்கு பாருங்கள், நல்லா ஹைட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஹைட்டு நம்ம பார்த்ததே இல்லை. இந்த இது எல்லாமே அக்ரி எயிட்டி டூ கொடுத்ததுக்கப்புறம் தான். அக்ரி எயிட்டி டூ நானோடெக்கு ஹியூமிக்கு இந்த கலந்தது வந்து கடலைக்காட்டுக்கு கொடுத்த மிச்சம் மிச்சம் இருந்ததை இதுக்கு யூஸ் பண்ணி பார்த்தோம். பாருங்கள், விரல் வச்சு காட்டுறது இதிலேருந்து இதை வரலும் இருக்குது, இவ்வளோ ஹைட்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு சொல்கிறோம். இவ்வளோ ஹைட்டு உண்மையாலுமே நாங்கள் பார்த்ததில்லை. நாங்கள் பத்து வருஷமாக கருவேப்பிலை செடி வீட்டுக்கு வளர்த்துக்கிட்டு வரோம். ஆனால் இவ்வளோ ஹைட்டு பார்த்ததில்ல. இப்போ வந்து இவ்வளோ ஹைட்டு வந்திருக்கு ப்ராடக்டோடது எல்லாமே. இதெல்லாம் பாருங்கள், இது ஒரு சிலது வளர்த்தியாக இருக்கும், ஒரு சிலது கம்மியாக இருக்கும். வளர்த்தியாக வந்தது வந்து நல்லா லென்த்தியாக வந்தது இப்போ நாங்கள் கொடுத்ததுக்கப்புறம் வந்தது. அதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே பாருங்கள் கட்டை கட்டையாக இருக்கும். இதெல்லாம் ஹைட்டு. ஏன்னா உரம் நம்ம டானிக்கு கொடுத்ததுக்கப்புறம் ஹைட்டாக வளர்ந்தது பாருங்கள், அது பாட்டுக்கு என்னமோ வேப்பங்குச்சி மாதிரி வளர்த்தியாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஹைட்டை பாருங்கள், நல்ல ப்ராடக்ட்டு ஒர்த்தபுளாக இருக்குது. நம்ம அக்ரி வந்து இமிடியட்டாக அதோட வேலையை செஞ்சிருது. அதனால் மக்கள்கிட்ட வந்து நல்லா ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மட்டும் இல்லைங்க, நம்ம நெல் வகையாக இருக்கட்டும், கிழங்கு வகையாக இருக்கட்டும், தானியங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம அக்ரி எயிட்டி டூ ப்ராடக்டை கொடுப்போம். கொடுத்து விவசாயிகளோட மகசூலை அதிகப்படுத்துவோம். இதெல்லாம் சின்னதாக இருக்குது, இதெல்லாம் பழசு. பழசு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இப்போ புதுசு பாருங்கள், கையை அப்படியே விரலை வச்சு மேலே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இது இதுக்கப்புறம் வளர்ந்தது, சரிங்களா? அதாங்க நம்ம ப்ராடக்ட்டு எக்ஸலண்ட்டாக வேலை செய்யுது. இதை எல்லோரும் கடைப்பிடிப்போம். Wish you well. Thank you friend.